வணக்கம். உலகெங்கும் இருக்கும் ஆன்மீக பரிகார சேனல் நேயர்களை வணங்கி வரவேற்பது ஜோதிட சுடர் அம்பலச்செல்வர் உங்கள் பழனி முருகன். இப்போ பேசக்கூடிய செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, சுக்கிர பெயர்ச்சி. சுக்கிரன் வந்து பூலோகத்தில் வாழ்வதற்கான அனைத்து நன்மைகளையும் தரக்கூடிய கடவுள் சுக்கிரன். இந்த சுக்கிர கிரகத்துடைய நன்மையில தான் இல்வாழ்க்கை, இல்லற வாழ்க்கை, கணவன் மனைவி வாழ்க்கை, சந்தான பிராப்தி இவை எல்லாம் கிடைக்கக்கூடிய சுக்கிர பகவான் தான். வீடு வாசல் மண் மன யோகங்கள், ஆடை ஆபரணங்கள், மகிழ்ச்சி, அதாவது இகபர வாழ்க்கை, இன்மையில் நன்மையை தரக்கூடியவர் இந்த சுக்கிர பகவான் தான். அப்போ இந்த இன்மையில் நன்மை தரக்கூடிய சுக்கிர பகவான் எல்லா விதமான நன்மைகளையும் உங்களுக்கு வந்து தரப்போகிறார். இவர் எப்படின்னு கேட்டால், உங்கள் ராசியில தான் சுக்கிரனே உச்சம் பெறுவார். சுக்கிரன் உச்சம் பெறக்கூடிய ராசி மீன ராசி தான். அப்போ மீன ராசியினருக்கு சுக்கிரன் எப்படி அள்ளி கொடுப்பார் என்பதை சொல்ல வேண்டுமா? அப்போ உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் மகரத்தில் சுக்கிரன் டிசம்பர் மாதம் மூணாம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். டிசம்பர் முப்பதாம் தேதி வரைக்கும் அந்த இடத்தில் இருக்கிறார். டிசம்பர் மூணிலிருந்து முப்பது வரைக்கும் சுக்கிர பகவான் ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் அமர்ந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலாபலன் என்பதை பற்றி ஒரு பதிவு. மீனராசியினரே, இந்த பெயர்ச்சி உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளையும் தரக்கூடிய பயிற்சி. ஏன்னா பதினொன்றாம் இடத்தில் சுக்கிரன், சுக்கிரன் மூணுக்குரியவர், எட்டுக்குரியவர். மூணாம் இடத்துக்குரியும் எட்டாம் இடத்துக்குரிய சுக்கிரன் பதினொன்றாம் இடத்தில் லாபத்தில் அமர்ந்து உங்களை வழிநடத்த இருக்கிறார். அப்போ இந்த சுக்கிரன் வந்து மகரத்தில் அமர்ந்து உங்களுக்கு என்ன செய்ய போறார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ராசிக்கு ஆறாம் இடத்துக்குரிய சூரியன் சாரணமும், ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்குரிய சந்திரனுடைய சாரமும், ராசிக்கு இரண்டாம் இடத்திற்குரிய அங்காரனுடைய சாரமும் வாங்கி இந்த இடத்தில் அவர் வழிநடத்துகிறார். ராசிக்கு ஒன்பதுக்குரிய அங்காரகன் சாரையும் வாங்கி வழிநடத்துகிறார். இந்த காலகட்டம் என்ன கேட்டீங்கன்னா, முழுக்க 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 வெளிநாட்டு பயணங்கள் தாங்க இந்த ராசியினருக்கு அதிகபட்சம். நான் சொல்றது வெளிநாடு தொடர்புடைய எல்லாருக்குமே அது சம்பந்தப்பட்ட தகவல்கள் பரிமாற்றம், பங்கு பரிவர்த்தனை பரிமாற்றம் இவை எல்லாமே நடக்கக்கூடிய காலங்க இந்த மகர சுக்கிரனுடைய அமைப்பு. அதுவும் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா, இந்த நீர்நிலைகளில் தொழில் பண்ணாங்களா, வாட்டர் can, குளிர்பானங்கள், அந்த மாதிரி சிறப்பு ஐட்டங்கள், அந்த நீர்நிலைகள் தண்ணி சம்பந்தப்பட்ட வணிகம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு அமைப்பான காலகட்டங்காலம் இந்த காலம் வந்து அமையும். ஏன்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு வந்து வெயில் காலத்தில் தான் தண்ணி அதிகமாக சேல்ஸ் ஆகும். ஆனால் அந்த வெயில் காலத்தில் அவங்களுக்கு வந்து வணிகத்துக்கு தேவையான அந்த தண்ணீர் உற்பத்தி, குளிர்பான உற்பத்திக்கான ஒரு அமைப்பு, நிறுவனங்கள், அந்த தொழிற்சாலை அமையக்கூடிய காலம் இந்த காலம். இந்த காலத்தில் நீங்கள் ஃபவுண்டேஷன் போட்டுக்கிட்டீங்கன்னா தான் அந்த ஏப்ரல் மே மாதம் வரும்பொழுது உங்களுக்கு வந்து அது தொழில் சிறக்கும். இல்லைன்னா அந்த நேரம் வந்து உங்களுக்கு தொழிற்சாலையில் வந்து இது இப்போ நீ தயார்படுத்தலைன்னா அப்போ உங்களுக்கு விற்பனை பாதிக்கப்படும், தொழில் பாதிக்கப்படும். அப்போது அதை நீங்கள் செம்மையாக செய்வதற்கும் செழிப்புமாக செய்வதற்கும் இப்பொழுது அந்த நிறுவனத்தை, ஸ்தாபனத்தை விரிவாக்கம் பண்ணுவதற்கு, அந்த ஸ்தாபனத்தை விரிவடைய செய்வதற்கு உங்களுடைய நிறுவனம் வளர்க்கக்கூடிய காலகட்டங்கள் தான் இந்த மகர சுக்கிரனுடைய காலகட்டம். அதனால் இந்த நீர் சம்பந்தப்பட்ட, குடிநீர் சம்பந்தப்பட்ட வியாபாரிகள், வணிகர்கள், தொழில் செய்வங்க எல்லாமே உங்கள் உங்களுக்கு வந்து தண்ணி பத்தாமல் போர் போட்டுக்கலாம், நீர் ஆதாரத்தை தேடிக்கலாம், அதுக்கேற்ற மாதிரி இடத்த வாங்கிக்கலாம், நிறுவனங்களை பெருசுப்படுத்திக்கலாம், வலிமைப்படுத்திக்கலாம். இதுக்கு ஒரு காலம் ஒன்று. அதே நேரத்தில் மருத்துவத்துறை, மருத்துவம் சம்பந்தப்பட்ட வழிகள் உள்ளவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் வந்து மருத்துவமனை வைத்து நடத்துபவர்கள், மருத்துவ தொழில் செய்பவர்கள்லாம் அவர்களுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு பதினொன்றாம் இடத்து சுக்கிரன் வந்து இடப்பெயர்ச்சியை கொடுப்பார். அதாவது அவங்களுக்கு வந்து அந்த மருத்துவத்துறையில் மருத்துவமனையில் வந்து பெட்டு, படுக்கை அறை இவையெல்லாம் வந்து நிறைய போடுவதற்கும் அதுக்குரிய விஷயங்கள் இன்ஸ்ட்ருமெண்டெல்லாம் வாங்குவதற்கும் அவர்களுக்கு ஆப்ரேஷன் இதுக்குரிய அதே நேரத்தில் நோயாளிகளுக்கும் ஒரு ஸ்திரமான மருந்து கிடைக்க போகிறோம். ஏன்னா பதினொன்றாம் இடத்து சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்து இந்த ஆன்மீக சம்பந்தம், ஆண்மை சம்பந்தப்பட்ட கோளாறு அதுதான் முக்கியம். ஆண்மை விருத்தி, இல்லற விருத்தி சொல்லுவாங்களே, ஆண்மை விருத்திக்குள்ளது. குழந்தை பேர், மக்கள் பேருக்கு வந்து அவங்கள்ட்ட வந்து ஆண்மைத்தன்மையில் விருத்தி சொல்கிறாங்க. அது மாதிரி இல்லறத்தில், அதாவது ஸ்திரீகளுக்கும் ஸ்திரீகளுக்கும் ஆண் பெண்ணுடைய இல்லற சுகம் என்று சொல்லக்கூடிய தாம்பத்திய ஒற்றுமைக்கு ஒரு பொற்காலமாக இந்த காலம். தாம்பத்திய ஒற்றுமை என்பது பதினொன்றாம் இடத்து சுக்கிரன். அதில் இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன், இது உபய கலத்தரமும் கூட வர வாய்ப்பு இருக்குது. அதை நீங்கள் வந்து சொல்லக்கூடாது இருந்தாலும் சொல்லிடுறேன், எனக்கு பார்த்து நீங்கள் பயன்படுத்தி. உபய கலத்தரம் என்பது மறைமுகமான ஒரு இல்லறம், அதாவது நேரடியான இல்லறம் தவிர்த்து மறைமுகமான இல்லறமும் கிடைக்கப்பெறுவதற்கான வாய்ப்புகள் இந்த பதினொன்றாம் இடத்து சுக்கிரன் செய்தே தீருவார். எனவே இதை இந்த காலகட்டத்தில் நீங்கள் கவனமாக செயல்பட வேண்டும். உங்களுக்கு அருகாமையிலே தூரத்தில் இதிலிருந்து சில அவமானங்களோட சந்திக்க நேரிட வரும். எனவே இந்த காலகட்டத்தை நீங்கள் கொஞ்சம் கவனமாக செயல்படலாம். இந்த உபய கலத்தரம் என்று சொல்லக்கூடிய உபய உறவு, உபய இல்லறம், உபய தாம்பத்தியம், அதாவது மறைமுகமான விஷயங்கள் எல்லாம் நடக்கும். இவையெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக செயல்பட கொள்ள வேண்டிய காலகட்டம் அப்படின்ற சொல்லுது. உறவுகளுக்கு மத்தியில் உங்களுக்கு ஒரு நல்ல பேர் கிடைக்கும், உறவுகளுக்கு மத்தியில் நல்ல வெற்றி கிடைக்கும். இந்த பொதுவாக வந்து இந்த மருந்து மருத்துவம் சம்பந்தப்பட்ட துறைகள் மிக முக்கியம். அதே நேரத்தில் வந்து வீடு வாசல் மண்மனை யோகங்கள் கிடைக்கும். பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஆன்மீகத்தை பயணிப்ப, அதாவது இல்லறத்திலிருந்து ஆன்மீக நாட்டத்திற்கு அதிகமாக செல்வது விருப்பப்படுபவர்களுக்கெல்லாம் ஆன்மீக தீட்சை கிடைக்கும். சில பேர் தீட்சை வாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, குருமார் நினைச்சி அந்த தீட்சைகள் கிடைக்கும். ஓதுவார் மூர்த்திகள், ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய குருமார்கள், ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய அந்த பக்த கோடி மக்களுக்கெல்லாம் இந்த சுக்கிர பயிற்சி வந்து ஆன்மீக தேடுதலை அதிகமாக பயணிக்க செல்லும், அதிக ஆன்மீகத்தை நோக்கி பயணிக்க செல்லும். சிலர் இல்லறத்தை விட்டே துறவரம் செல்லக்கூடிய அளவுக்கு தள்ளப்படுவார்கள். இல்லறம் போதுமிட சாமி, வீடு வாசல் வேண்டாம், மண் மக்களை விட்டு, மனைவியை விட்டு, பிள்ளைகளை விட்டு, பெண்டு பிள்ளைகளை விட்டு பிரிந்து கொள்ளக்கூடிய காலமாக கூட இந்த காலம் அமைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எனவே அதையெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக சிந்தித்து செயல்படுத்தியிருந்தால் உங்கள் வாழ்க்கை இனிமையாக இருக்கும், இதமாக இருக்கும். ஏனென்றால் கொடுத்து கெடுக்கும் இந்த சுக்கிரன். இந்த சுக்கிரன் வந்து உங்களுக்கு நண்பர்கள் மூலமாக மதுபானங்கள், அதாவது தவறான ஒரு விஷயங்களை கொண்டு வந்து இதை சரி என்று சொல்லி அதை உங்களை ஏற்றுக்கொள்ள வைத்து பின்பு அதனால் நீங்கள் துன்பங்களை சந்திக்க வேண்டிய நேரம் வரும்.
அதாவது ஒரு ஒரு தவறான உணவு பழக்கத்தை நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்கன்னா திருப்பி அது உடல் உபாதையை வந்து வைத்தியம் தேட வேண்டியிருக்கும். தவறான நட்பு கொண்டீங்கனால அவரால் பின்னாடி பாதிக்க விட சூழ்நிலை வரும். அதாவது ஒரே ஒரு உதாரண எக்ஸாம்பிள் சொல்ல கேட்டுக்கோங்க. ஒருத்தர் வந்து நீங்கள் வாட்டுக்கு சிவனேன்னு சும்மா இருந்திருப்பீங்க. ஒருத்தர் என்ன பண்ணாங்கன்னா, நாங்கள் போகிறோம்ப்பா, என்னுடைய இந்த இந்த பணப்பெட்டி, இந்த நகைப்பெட்டி, என்னுடைய பொருளாதாரம், இதெல்லாம் நீ பத்திரமா டாக்குமெண்ட்டு இது உன்கிட்ட இருக்கட்டும், நான் போயிட்டு வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட கொடுத்துட்டு போவாங்க. நீங்கள் வாங்கி வச்சுருப்பீங்க. அவர் போயிட்டுட்டு ரெண்டு மாதம் கழித்து வந்து அதை கேட்டாருன்னா அது பார்த்தா வச்சிருந்தது இருக்காது, காணாமல் போயிடும், திருடு போயிடும். அப்போ என்ன பண்ணுவீங்கன்னா நீங்கள் தண்டம் கட்ட வேண்டிய நிலைமை வரும். ஏன்டா அவன் கொண்டாந்து நம்மகிட்ட கொண்டாந்து பணத்தை கொடுக்க, அதை கொண்டாந்து நம்ம வைக்க, அது திருடு போக, திருப்பி அவருக்கு நம்ம தண்டம் கட்ட வேண்டிய சூழ்நிலை. அதாவது எதிர்பாராத விரைய செலவு, தண்ட செலவு, வீண் செலவு, விரைய செலவு வருவதற்கான வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் உண்டு. கவனம் தேவை, கவனம் தேவை. ஏன் கேட்டீங்கன்னா வழியை வந்து உங்கள் வாழ்க்கையில் வந்து சில இடைஞ்சலை ஏற்படுத்தக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். எனவே இதில் நீங்கள் கவனமாக இருந்து செயல்பட்டால் நீங்கள் எல்லா விதமான வெற்றியும் பெறலாம், நலனும் பெறலாம், வாழ்க்கை வளம் பெறலாம். இந்தக்குரிய ஆலயம் திருச்செந்தூர். திருச்செந்தூர் இருக்கக்கூடிய வள்ளி சன்னதி, வள்ளி குகை இருக்குது பார்த்தீங்களா? வள்ளி குகை தான் இந்த சுக்கிர பெயர்ச்சிக்குரிய இடம். திருச்செந்தூர் முருகப்பெருமான் ஆலயத்தில் சென்று வள்ளி குகையை சென்று அங்கு சுக்கிர அந்த அம்பாளை வணங்கி வந்தால் உங்கள் வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். வாழ்க்கை வளம் பெறும், நலம் பெறும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.